தூத்துக்குடியை தலைமையிடமாக கொண்டு கடந்த நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக நல்ல முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று காலை நிதியாண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான மூன்றாவது காலாண்டு நிதி அறிக்கை வங்கியின் போர்டானது அப்ரூவ் செய்தது. அந்த நிதி அறிக்கையின் முக்கிய அம்சங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலாண்டு, டிசம்பர் முடிந்த காலாண்டில் இதுவரை இல்லாத அதிகபட்ச காலாண்டு நிகர லாபமாக ரூபாய் இருநூத்தி எண்பத்தி நாலு கோடியும் நிகர வட்டி வருமானம் ரூபாய் ஐநூத்தி முப்பத்தி ஏழு கோடி என்ற இலக்கையும் வங்கி எட்டியுள்ளது. இதை தவிர ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஹைலைட்ஸ் சொல்லணும் அப்படின்னாக்க, ஷேர் ஹோல்டர்ஸை பொறுத்தளவு நெட்வொர்த் அப்படிம்பாங்க. அந்த நெட்வொர்த் ஆனது ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு கோடியாக உயர்ந்துள்ளது. இதே டிசம்பர் முப்பத்தி ஒன்று கடந்த ஆண்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இது ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒரு கோடியாக இருந்தது. புக் வேல்யூ பெர் ஷேர் அப்படிம்பாங்க, இதுவும் ஷேர் ஹோல்டர்ஸ் ரொம்ப முக்கியமானது. இது நானூற்றி எண்பத்தி நாலு புள்ளி இரண்டு ஐந்து ரூபாயாக உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பரில் இது நானூற்றி இருபத்தைந்து புள்ளி ஆறு ஒம்போதாக இருந்தது. இன்னும் ஒரு பாராமீட்டர் பார்த்தோம்னா ஏர்னிங்ஸ் பெர் ஷேர்பாங்க. இந்த ஏர்னிங்ஸ் பெர் ஷேர் வந்து பதினேழு புள்ளி ஒம்பது அஞ்சு என்ற இலக்கை அடைந்துள்ளது. மூணு மாதத்துக்கு முன்னால் முப்பது ஒம்போதில் பார்த்தோம்னா இது பதினேழு புள்ளி ரெண்டு ஏழாக இருந்தது. ஸோ ஒரு ஒரு பாராமீட்டர்லையும் வங்கியானது நல்ல செயல்பாட்டை காமித்திருக்கிறது. அடுத்தாப்புல வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் பார்க்க போனோம்னாக்கா ரிட்டர்ன் ஆன் அசட்ஸ் அப்படிம்பாங்க. இந்த ரிட்டர்ன் ஆன் அசட்ஸ் என்பது ஒன்று புள்ளி ஒம்பது மூணு, கிட்டத்தட்ட ரெண்டை எட்டி கொண்டிருக்கிறோம். கூடிய விரைவில் போவோம்னு நம்பிக்கை தெரிவிக்கிறேன். இது வந்து கடந்த காலாண்டில் ஒன்று புள்ளி எட்டு ஒம்போதாக இருந்தது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பதினஞ்சு புள்ளி ஒன்று ஒன்று சதவீதம். இது கடந்த காலாண்டில் பதினஞ்சு புள்ளி ஜீரோ ஒன்றாக இருந்தது. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் அப்படிம்பாங்க, இது வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக இருக்குது, நாலு புள்ளி ஜீரோ எட்டு. போன தடவை ஒரு ரெண்டு பிப்ஸ் கூடுதலாக இருந்தது போன குவார்ட்டரில். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேராமீட்டர்ஸ். வங்கியை எந்த வங்கியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேராமீட்டர்ஸ். அடுத்தாப்புல வாராக்கடன் என்பிஏ அப்படிம்பாங்க. அந்த என்பிஏங்கிறது வந்து ஒன்று புள்ளி கிராஸ் என்பிஏ ஒன்று புள்ளி ஆறு ஒம்பது சதவீதமாக இருக்கிறது. போன காலாண்டில் ஒன்று புள்ளி ஏழு சதவீதமாக இருந்தது, ஒரு ஒரு பிப்பு குறைஞ்சிருக்குது. நெட் என்பிஏவும் அதே மாதிரி பூஜ்ஜியம் புள்ளி ஒம்பது ஒம்பதுலேருந்து பூஜ்ஜியம் புள்ளி ஒம்பது எட்டாக இருக்குது, அதுவும் ஒரு பேசிஸ் பாயிண்ட் குறைஞ்சிருக்குது. இது எல்லாத்தையோட இன்னொரு நல்ல இது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் மென்ஷன் அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த எஸ்எம்ஏ எஸ்எம்ஏங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே இந்த தடவை குறைஞ்சிருக்கு. எட்டு புள்ளி நாலு ஒன்று சதவீதத்திலிருந்து போன ஆண்டு இருந்ததுலேருந்து அஞ்சு புள்ளி மூணு நாலு பர்சன்ட்டுக்கு வந்திருக்கு.
ஸோ எல்லா பேராமீட்டர், வங்கியுடைய லாபமாகட்டும், வங்கியோட அசட் குவாலிட்டி ஆகட்டும், வங்கியோட பங்குதாரர்களை பொறுத்தளவு உண்டான முக்கியமான ரேஷியோக்களாகட்டும், எல்லாமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. பரிவர்த்தனையை பொறுத்தளவு, கடன்களை பொறுத்தளவு பத்து சதவீதம், கிட்டத்தட்ட பத்து சதவீதம் வந்து க்ரோத் இருக்குது. அதே மாதிரி டெபாசிட்டை பொறுத்தளவு கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது சதவீத க்ரோத் இருக்குது. ஸோ ஒரு ஒரு இதுலேயும் நல்லா இது பண்ணிகிட்டு இருக்கோம். வருங்காலத்திலையும் இதே போல் வாடிக்கையாளருக்கு நன்றாக சேவை செய்து, வாடிக்கையாளருக்கு என்னென்ன தேவை, எங்களோட மெயின் இது என்னன்னாக்கா, நான் வந்து ஆல்மோஸ்ட் எவ்ரி மந்த் இல்லைனாலும் குறைஞ்சது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வாடிக்கையாளர்களை வெவ்வேறு இடத்துல போய் சாத்து பார்த்துடுறேன். அவங்கள்ட்ட கலந்துரையாடுறப்பல அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராடக்டை க்ரியேட் பண்ணுறோம், ப்ராடக்ட் டிசைன் பண்ணுறோம், அது கஸ்டமர்ஸ்க்கு சூட் ஆகிற மாதிரி. அதனால வந்து எங்களால் கஸ்டமர்ஸோட இதை வின் பண்ண முடியுது. கஸ்டமர்ஸ் வருங்காலத்துலேயும் டிஜிட்டல் ஃப்ரண்ட்லேயும் நிறைய கொடுக்கறதுக்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் அது வந்துடும். அதே போல் அரசாங்க வியாபாரம் டைரக்ட் டேக்ஸ், இன்டைரக்ட் டேக்ஸ் இதுக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. கவர்மெண்ட்லேயும் கொடுத்தாச்சு, ரிசர்வ் பேங்க்லேயும் கொடுத்துட்டாங்க. அதுக்கு உண்டான ஒப்பந்தங்களை கையெழுத்து போட்டாச்சு. இப்போ டெக்னாலஜி இன்டகிரேஷனுங்கிறது நடந்துகிட்டு இருக்குது. கூடிய விரைவில் இந்த ரெண்டுமே வந்து எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு அர்ப்பணிப்போம் என்று கூறுவதில் மிக்க.